புத்தருக்கு ஞானம் வந்த நாள் என்னைக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். டிசம்பர் எயித் புத்தருக்கு வந்து ஞானோதயம் வந்த நாள் அப்படின்னு சொல்றாங்க. போதி தினம் அப்படின்னு சொல்லி இதை அனுசரிக்கிறாங்க. ஜப்பான், சைனா, ஸ்ரீலங்கா, இந்தியா பல நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி புத்த பூர்ணிமா புத்தரோட பிறந்த நாளை மே மாசத்துல கொண்டாடுறாங்களோ அதே மாதிரி ஞானம் பிறந்த இந்த டிசம்பர் எட்டாம் தேதி போதி தினம் அப்படின்னு சொல்லி அனு- அனுசரிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி சித்தார்த்த கௌதமர் அப்படின்னு இருந்த இருந்தவர் சொல்லி நம்ம இன்னைக்கு அழைக்கிறோம். இந்த நாள்ல நீங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, புத்தருக்கு வந்து பூக்களை போட்டு வணங்கலாம், தர்ம பேச்சுகளை கேட்பது, முடிஞ்ச வரைக்கும் சைவ சாப்பாடு இன்னைக்கு சாப்பிடுவது, முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது தொண்டு செய்வோங்க, இல்லாதவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதாவது ஒரு சிறு தொண்டு பணி செஞ்சா அதுவே நம்ம வந்து இந்த நாள்ல வந்து கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான காரியம் அப்படின்னு சொல்றாங்க. போதி தினத்தை கொண்டாடுவதன் மூலம் புத்தரின் போதனைகளை நாம் நினைவுபடுத்துகிறோம், அறிவொளிக்கான அவரது பாதையை பின்பற்ற ஊக்குவிக்கிறோம். ஞானம், இரக்கம், தாராள மனப்பான்மை போன்ற குணங்களை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வந்து கத்துக்கிறோம். அதற்கு தான் இந்த போதி தினத்தை வந்து கடைபிடிக்கிறோம். போதி அப்படின்றது சான்ஸ்கிரிட் வார்த்தை, பாலி வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.